Hi guys, welcome to our channel. நான் உங்கள் Rackshamuthu. என்னோடய Olymp trade அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்குது. அதை வச்சு ஒரு மென்டராக ஃபாலோ பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறானா லாஸ் பண்ணுறானா அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். ஏற்கனவே ஒரு ஃபோர் தௌசண்ட் லாஸ் பண்ணிட்டேன், அது வித்தவுட் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கில். இப்போ ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் இருக்குது. அதை வச்சு நான் ப்ராஃபிட் ஆகுதா லாஸ் ஆகுதுன்றதை சொல்கிறேன். அது எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ப்ராஃபிட்டானா ஓகே, லாஸ் ஆனால் என்ன தெரியுமா ஆகும்? இப்படி தான் ஆகும். போய் பார்த்துட்டு வாங்க.
இதில் இப்போ பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு ரூபா இருக்குது. இப்போது நாலு பன்னெண்டுக்கு ஒரு சிக்னல் இருக்குது. அந்த சிக்னலை நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போது நாலு பன்னெண்டுக்கு டவுனில் கொடுக்க சொல்லியிருக்காங்க, டவுன் டைரக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நான் மூவாயிரரூவா எடுக்க போகிறேன். ஏற்கனவே டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட அக்கௌண்ட்டில் இருந்தது. ஃபோர் தௌசண்ட் பார்த்திங்கன்னா நூறு, முந்நூறு, தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு கட்டி நான் காலி ஆயிடுச்சு. இப்போ பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது. இப்போ அதை கட்டி என்ன ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அட்வான்ஸாக நான் அதை செட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சிக்னல்ஸ் வந்து அட்வான்ஸாக அதாவது செட் பண்ணி வச்சுக்கலாம், எப்போ ட்ரேட் ஆகும் அப்படின்றது. இந்த மாதிரி ட்ரேட் ஆகும் அது. ஆனால் நான் கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸ் வந்து இந்த மாதிரிலாம் அட்வான்ஸாக நம்ம செட் பண்ணி வைக்க முடியாது, மேனுவலாக தான் எடுக்க முடியும். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்றத நீங்களே பாருங்கள். மூவாயிரம் பெட் பண்ணிட்டா டவுன் டைரெக்ஷனில் போகும் அப்படின்னு. இப்போ வரைக்கும் அது டவுனில் போகலை, அப் டைரெக்ஷனில் தான் போயிட்டுருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி. அதை மாதிரி ஒரு சிக்னல் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா என்றைக்குமே அதை டெமோவில் தான் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அந்த சிக்னல் எந்த அளவுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகுது அப்படின்னு. ரெண்டு சிக்னல் மூணு டைம் எடுத்துருப்போம், ப்ராப்பராக வின் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம ஹியூஜ் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நம்மகிட்ட எவ்வளோ கேபிட்டல் இருக்கோ அந்த கேபிட்டலுக்கு தகுந்தாப்புல நம்ம அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் இருபதாயிரம் வச்சுருந்தேன், நான் லாஸ் ஆச்சு, அதனால நான் மூவாயிரம் போட்டேன். இந்த மூவாயிரம் இப்போ லாஸ் ஆச்சுன்னா அடுத்து நான் இந்த அமௌண்ட்டை டபுள் பண்ணி ஒரு ஆறாயிரம் இல்லை ஒம்பதாயிரமாவது இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அப்படி இன்வெஸ்ட் பண்ணுறோம், அடுத்த மார்ட்டிங்களுக்கு பணமே இருக்காது. அதனால் மார்ட்டிங்கள் எடுக்கும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். நம்மகிட்ட எவ்வளோ கேப் பார்த்தீங்களா, இப்போ இந்த அமௌண்ட்டு லாஸ் ஆயிடுச்சு, இப்போ கேபிட்டல் பதிமூணாயிரம் ஆயிடுச்சு. நம்மகிட்ட எவ்வளோ கேபிட்டல் இருக்குதோ அதுக்கு தகுந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணோம்னா ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் பண்ணோன்னா நமக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். லோ மணி வச்சுருக்கோம் ப்ரோ அப்படின்னா நீங்கள் ஒரு எழுபது எண்பதுன்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி க்ரோ பண்ணணும். இப்போது மூவாயிரம் லாஸ் ஆகிட்டு இப்போ அடுத்து பணம் பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் மூவாயிரம் பண்ணி இப்போ அடுத்து ஆறாயிரம் இல்லை ஒன்பதாயிரம் பண்ணணும். ஸோ இன்கேஸ் அதுவும் லாஸ் ஆச்சுன்னா நம்ம பண்ண முடியாது. இப்போ நான் என்ன எவ்வளோ பண்ண போகிறேன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சிக்னல் எப்போ வரும்ன்றதை பார்த்துட்டு நம்ம அந்த இதை எடுக்கணும். முதல்ல நாலு பன்னெண்டு கொடுத்தாங்க, லாஸ் ஆகிடுச்சு. அடுத்து எந்த டைமிங் வருதுன்றத டைமிங் பார்த்துட்டு அந்த டைமிங்கை இப்போ நான் செட் பண்ண போகிறேன். இப்போது நாலு நாலு பதினாறுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ எந்த ஒரு ஐயாயிரம் வச்சுக்கிறேன்.
ஆனால் இன்கேஸ் இது ப்ராஃபிட் ஆச்சுன்னா நமக்கு லாபத்தோடு வந்துடும். லாஸ்னால் ஒன்றும் பண்ண முடியாது. டவுன் டேரெக்ஷனில் நான் டவுனில் கொடுத்துட்டேன். ஸோ நான் அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் காட்டுறேன். ஸோ ஏன்னா அந்த Mentor யாருன்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்பலை. அதனால் இப்போ நான் டவுன் டேரெக்ஷன் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ அவங்க சொன்னபடி டவுனில் போய் இது ப்ராஃபிட் கொடுக்கான்றதை பார்ப்போம். த்ரீ டூ ஒன் பெட் ஆயிடுச்சு. ஃபைவ் தௌசண்ட் பெட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ மறுபடியும் அதை லாஸில் தான் காமிச்சிட்ருக்குது. பாருங்கள் எவ்வளோ தொடர்ந்து லாஸ் ஆகிருக்குன்னு. நான் என்ன சொன்ன மாதிரி இருபதாயிரம் அக்கௌண்ட்டில் இருந்தது எல்லாமே அப்படியே காலி ஆயிருச்சு. சரி பதினாறாயிரத்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு போட்டு காட்டுமே அப்படின்னு நான் காமிச்சேன். அதுவுமே லாஸில் தான் போயிட்டுருக்குது. இப்போ ஐயாயிரம் கிட்ட என்ன நடக்குன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அந்த இந்த இது ஃபுல்லாக மேலே தான் போயிட்டுருக்குது. ப்ராஃபிட் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. பாருங்கள், பெட் பண்ண இடத்துக்கு நல்லா மேலே போயிட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா செகண்டு இருபது செகண்டு கிட்டே வந்துருச்சு. இதுக்கு மேலே ப்ராஃபிட் ஆகுமானா கிடையாது. இப்போ ட்ரேடை க்ளோஸ் பண்ணால் நமக்கு எண்ணூறுரூவா, தொள்ளாயிரரூவா, எழுநூறுவா மட்டும் கிடைக்கும். மற்ற அமௌண்ட்லாம் லாஸ் ஆயிரும் ஐயாயிரரூவாவில். Trading அப்படின்றது ரொம்ப ரிஸ்கியான ஒரு விஷயந்தான். அதனால் ப்ராப்பராக நம்ம ஒரு விஷயத்த டாட் பண்ணி நிப்பாட்டிக்கிட்டோம்னா நம்ம லாஸையும் தவிர்க்கலாம், ப்ராஃபிட்டும் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டும் ஸ்வாக ஆயிடுச்சு. இப்போ அக்கௌண்ட்டில் வெறும் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா தான் இருக்குது. பார்த்திங்கன்னா அவன் ஏதோ நீங்கள் நியூ லெவல் ரீச் பண்ணிக்கிங்கெல்லாம் காட்டிகிட்டு இருக்கான். ஸோ அவ்வளோ அமௌண்ட்டும் ஸ்வாக ஆயிடுச்சு. நான் இதோட ஸ்க்ரீன் ரெக்கார்டை ஆஃப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதோட நிப்பாட்டிக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம பணம் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் தான் ஆகும். ஏற்கனவே இது பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் லாஸ் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ இன்னொரு அப் டைரக்ஷன் நான் எடுக்க போகிறேன். இப்போதைக்கு ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா இப்போ அது அப் அப்பு சொன்ன டயத்துக்கு முன்னாடி இப்போ கரண்ட்டில் அப்பில் தான் போயிட்டுருக்குது. அதை நான் நிப்பாட்டிக்கிறேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. அதை Mentor யார் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. டோட்டலாக பார்த்தீங்கன்னா கேபிட்டல் டோட்டலாக அவுட் ஆயிடுச்சு. யாரை ஃபாலோ பண்ணணும், அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை ஃபஸ்ட்டு டெமோவில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, என்னோடய சிக்னல்ஸ் ஆகாதாலுமே அப்படி தான், அதை கரெக்டாக ப்ராப்பராக உங்கள் கொடுக்குறது ஒர்க் ஆகுதான்றதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் லைவ் அக்கௌண்ட்டில் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். Bye bye.